வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வேதமாகும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமாகும். யார் இந்த மார்க்கத்தில் அல்லாஹுவின் தூதர் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு புதுமையை புகுத்துகிறாரோ அது காரியங்களில் கெட்ட காரியமாகும். ஒவ்வொரு புதுமையும் நூதனமாகும், ஒவ்வொரு நூதனமும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் அருள்பாலிக்கக்கூடிய இந்த ரும்ம ஜும்மாவிலே அல்லாஹுடைய அருளை கொண்டு நம்மை எல்லாம் இங்கு ஒன்று கூட்டி இருக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்கள் செய்த இறுதி ஹஜ்ஜிலே இதே அரஃபாவுடைய நாளிலே ஒன்பதாவது துல்ஹஜ் ஒன்பதாவது நாளிலே சில பிரகடனங்களை இந்த மனித குலத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் செய்தார்கள். அதுபோலவே ஒரு சில வஹி செய்திகளையும் அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த நாளிலே இறக்கி வைத்தான். அந்த வஹி செய்தியிலே மிக முக்கியமான ஒன்றுதான் அல்லாஹ் இன்றைய தினம் அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த வசனம். அந்த அரஃபா மைதானத்திலே ஆஜிகள் எல்லாம் ஒன்று குழுவி இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்களை நோக்கி என்ன செய்கிறான், அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கின்றான். இன்றைய தினம் அல்யௌம் அக்குமல்கும் தீனுக்கும், இன்றைய தினம் இந்த மார்க்கம் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, பூரணப்படுத்தி விட்டேன் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு இறக்கி வைத்தான். என் அருளை உங்கள் மீது நிறைவு செய்து விட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் திருப்திப்பட்டு கொண்டேன், அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் அந்த மார்க்கத்தை என்று அல்லாஹ் இறக்கி வைக்கக்கூடிய அந்த வேத வசனத்தை இதே போல ஒரு துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள் தான் அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான். அப்போ இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த வசனத்தோடு ஒட்டி வரக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா ஜும்மாவிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை எச்சரித்த இன்றைக்கு கூட நாம் அந்த அந்த செய்தியை சொல்லி காட்டினோம். என்ன செய்தி என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம். இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உம்ரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ குல்லு பித்ஆத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமாகும். இந்த மார்க்கத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத எந்த ஒரு புதுமையை புகுத்தினால் அது காரியங்களில் மிக கெட்ட காரியமாகும். ஒவ்வொரு கெட்ட காரியமும் பிதாத்தாகும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இப்போ இந்த இரண்டு செய்தியும் சொல்லக்கூடிய நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதருக்கு எல்லாம் செஞ்சுட்டான் மார்க்கத்தை, அவர்களோடு இந்த மார்க்கத்தில் உள்ள கடமைகளை, சட்டத்திட்டங்களை மக்களுக்கு சொல்வதை முடித்து வைத்து விட்டான். அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அதான், இன்றோடு இந்த மார்க்கத்தை நம்ம என்ன செஞ்சோம், பூரணப்படுத்தி விட்டோம். அல்லாஹ் அருளை உங்கள் மீது முழுமைப்படுத்தி விட்டான். அந்த அருளை என்ன செய்யணும், மார்க்கமாகவும் அல்லாஹ் உங்களுக்காக தேர்ந்தெடுத்து கொண்டான் என்று சொன்னோம்னா, இன்றைக்கு முஸ்லீம்களாக வாழக்கூடிய நாம் இந்த வரையறைக்குள்ளே தான் வாழ்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தங்களை முஸ்லிம்களாக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், இஸ்லாமிய பெயரோடு இருக்கக்கூடியவர்கள், முஸ்லீம் பெற்றோர்களுக்கு பிறக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இந்த வரையறையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வைத்திருக்கின்றோமா என்று பார்த்தால் நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பார்க்குறோம், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லாத, அல்லாஹ்வுடைய வேதத்தில் சொல்லாத எத்தனையோ விஷயங்களை இன்றைக்கு மக்கள் மார்க்கம் என்று நினைச்சிட்டு இருக்கிறத பார்க்கணும். உதாரணத்திற்கு நம்மகிட்ட இன்னைக்கு ஒரு இந்த ஜும்மா தொழுகை வந்து உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஜும்மா தொழுகைக்கு ஏன் வந்திருக்கின்றோம், அல்லாஹ்வின் தூதர் எப்படி வழிகாட்டினார்கள், அந்த முறையில தான் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் இதே ஜும்மா தொழுகை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்களுக்கு காட்டி தந்த ஜும்மா தொழுகை இன்றைக்கு எப்படியெல்லாம் நடைபெறுது? வெளியில் ஒரு பாங்கு சொல்லப்படுது, திரும்ப என்ன செய்யப்படுது, உரை நிகழ்த்தப்படுது, திரும்பவும் என்ன செய்யப்படுது, மிம்பரில் ஏறி உட்கார்ந்து மீண்டும் ஒரு பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த மிம்பரிலே மக்களுக்கு புரியாத மொழியில் அவர்களுக்கு உபதேசம் நடக்கிறது. அதற்கு பின்பு தொழுகை நடக்கிறது. தொழுகைக்கு இக்காமத்து அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க, பாங்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க, தொழுகைக்கு பிறகு எப்படி ஒவ்வொரு மனிதனும் பிரார்த்திக்க வேண்டும் சொல்லி கொடுத்தாங்க, அவையெல்லாம் இங்கு பின்பற்றப்படுதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லாத, அல்லாஹ் சொல்லாத ஒன்றை மார்க்கமாக ஒரு மனிதன் எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால் அது எப்படி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும்? அப்ப அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அதற்கு பின்பு இந்த மார்க்கத்தில் ஒரு புதுமையை ஒரு மனிதன் புகுத்துகிறான் என்று சொன்னால் அவனை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு சட்டங்களை ஏற்றி தரக்கூடிய இணை கடவுள்கள் இருக்கிறார்களா கேட்கிறான். நான் நான் என்னுடைய தூதரை அனுப்பிச்சு இப்படித்தான் சட்டங்கள் எல்லாம் இப்படித்தான் உங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு கொண்டு உங்கள் வாழ்க்கை நெறிமுறைகள் நீங்கள் இப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன பிறகும் அல்லாஹும் தூதரும் சொல்லாமல் மிச்சம் வைத்து விட்டதை இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், இதன்படிதான் செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் சொன்னால் அந்த மனுஷனை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? உங்களுக்கு சட்டங்களை சொல்லக்கூடிய இணை கடவுள் அல்லாஹ்வை போல வேறு கடவுள் இருக்கிறார்களா அல்லாஹ் கேட்கிறான். அப்படியே கேட்கிறான். அப்ப அல்லாஹ் தான் சட்டம் சொல்ல முடியும் இந்த மார்க்கத்தில். எது வணக்க வழிபாடு என்பதை அல்லாஹ் தான் தீர்மானிக்க முடியும், ஒரு தூதர் தான் தீர்மானிக்க முடியும். அதை தவிர்த்து அதற்கு பின்பு இந்த மார்க்கத்திலே எவருக்கும் அதை தீர்மானிப்பதற்கான அதிகாரம் இல்லை. அப்படி ஒருவர் தீர்மானித்தார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய மார்க்கமும் அல்ல, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன மார்க்கமும் அல்ல. இவர்களாக இவர் என்ன செஞ்சிட்டாங்க, நாங்கள் அல்லாஹ்வையும் எடுத்துக்கொள்வோம், அதோடு சேர்த்து எங்களுக்கு சொல்லப்பட்ட முன்னோர்கள் சொன்ன செய்திகளையும் நாங்கள் ஆக்கி மார்க்கமாக ஆக்கிக் கொள்வோம் என்று சொன்னால் இது மார்க்கத்தை மார்க்கத்தை மறுக்கிறது ஒன்று, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது ஒன்று. இது ரெண்டுக்கும் இரண்டா இரண்டுக்கும் இடையில ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது. அல்லாஹ் சொல்றதையும் கேட்டுக்குவோம், அதோடு சேர்த்து எங்களுடைய முன்னோர்கள் சொன்னதையும் நான் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அக்பர்னு ஒரு மன்னர் வாழ்ந்தார், மாபெரும் பேரரசர். அவர் என்ன பண்ணார், இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பின்பற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இன்ன பிற மதங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எடுத்து இரண்டையும் ஒன்றாக்கி தீன் இலாஹி அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் தான் கடவுள், மார்க்கம் தான் இறைவன் என்று என்ன செஞ்சாரு, ஒரு புது மார்க்கத்தை தோற்றுவித்தார். இன்றைக்கு இவர்களின் நிலைமை, யார் இந்த அல்லாஹும் தூதரும் சொன்னதை தாண்டி போறாங்களோ, அல்லாஹ்வின் தூதரும் சொல்லிக் கொடுக்காத ஒன்றை மக்களுக்கு சொல்கிறார்களோ, செய்கிறார்களோ, வணக்கம் என்று அறிமுகப்படுத்துகிறார்களோ, இவர்கள் இந்த நிலையில தான் இருக்காங்க. அவர்களாக ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். அல்லாஹ் எதை அருள் என்று சொன்னால் அல்லாஹ் என்றைக்கு பூரணமாக்கினானோ அது வரைக்கும் தான் அருள். அதற்கு பின்பு ஒருவர் இஸ்லாத்தில் இஸ்லாத்தில் ஒன்று புகுத்தினார் என்று சொன்னால் அது அல்லாஹ் என்று சொல்றாங்க. ஒவ்வொரு புதுமையும் என்ன ஆகும்? வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் இதை நினைவு கூறணும். ஏன்னா இன்றைக்கு இந்த நாளில் தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தினான். அப்போ நாம் இன்றைக்கு பார்க்கிற மக்களுக்கு மத்தியிலே முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர் நமக்கு இதை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாத்தோடு இந்த செயல்களை எல்லாம் அவர்கள் ஒன்று சம்பந்தப்படுத்தவில்லை என்று சொன்னால் எத்தனையோ இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே மௌட்டிகம் இருக்கிறது, மக்களுக்கு மத்தியிலே எப்படிப்பட்ட அறிவினங்கள் எல்லாம் இருக்கிறது, மக்கள் எவற்றையெல்லாம் எத்தனையோ மூட நம்பிக்கைகளை பின்பற்றுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நம்ம போய் விமர்சிக்கிறது இல்லை. காரணம் என்று சொன்னால் அது அவர்கள் தனியாக கொண்டு மதம் மார்க்கம் என்று வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தோடு ஒன்றை இணைத்து இதுவும் இஸ்லாம் தான் என்று சொன்னால் இது இஸ்லாத்தில் இல்லை, நீங்கள் இந்த மார்க்கத்திற்கு முரணாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு வணக்கம், ஒரு மாதத்தை குறிப்பிட்டு ஒரு வணக்கம், ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வணக்கம், இப்படி பல்வேறு வணக்க வழிபாடுகள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? ஐங்காலம் தொழுகணும், வாய்ப்பு கிடைக்கும் தர்மங்கள் செய்யணும், இவையெல்லாம் எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா அன்னைக்கு என்ன செய்யணும்? நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல ஜும்மா தொழுகை, இந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ்வின் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்கள் வியாபாரத்தை விட்டுட்டு தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் விரைந்து வாருங்கள், தொழுகை முடித்த பின்பு நீங்கள் அல்லாஹ்வின் அருளை தேடி செல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்போ வியாபாரத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்? தொழுகைக்காக வரணும். இப்படி ஒவ்வொரு மாதம் ஒரு மாதத்தை வருடத்திலே ஒரு மாதத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு நோன்புணர்கள் சொல்றான். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இறைவன் ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு மாதத்தை குறிப்பிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட தருணத்தை சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த அக்கேஷனை நீங்கள் செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய வணக்கமாயிடும். அப்படிதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் உட்கார்ந்துருக்கோம். ஆனால் என்ன செய்கிறாங்க மக்கள், என்ன செய்கிறாங்க அப்படின்னா வியாழக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா சில ஊர்களில் ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்காங்க, வசதிக்கு தகுந்த மாதிரி அன்றைக்கு வியாழக்கிழமை கூட முடியலை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூடுறாங்க. நம்ம ஊரில் ரெண்டு கிழமையுமே இருக்குது, வியாழக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. உட்கார்ந்துட்டு சபையில் பள்ளிவாசலில் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி வச்சுட்டு ஒன்று மரியாதை சிறார்களை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு who Allah who who அல்லான்னு சத்தம் போடுறதை பார்க்குறோம். ஹக்கு தூல் ஹக் ஹக்கு தூல் ஹக், இதெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களாம். அல்லாஹுவை ராத்தீபு ஓதுறேன்னு சொல்லிட்டு மக்களை ஒன்று கூட்டி வைத்துக் கொண்டு இப்படி செய்வதை பார்க்கிறோம். முதல்ல அல்லாஹ் அழைக்கிறாங்கல்ல, அல்லாஹ் என்ற வார்த்தையை தான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஹூ அல்லா, அல்லாஹ் இருக்கான்ல, முதல்ல ஹூலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அல்லாஹ்லேருந்து ஆரம்பிச்சா ஹூ என்ற பொருளை செய்ய அல்லாஹ் என்ற பொருளை தரும், அதுல ஆரம்பிக்கிறாங்க. Who Allah, who who Allah, ஹக்கு தூல் ஹக்கு ஹக்கு தூல் ஹக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு அந்த வாசகங்களை அமைத்துக் கொண்டு அதை சொல்றாங்க. இப்படி நம்ம ஒரு மனிதரை போய் கூப்பிட, அப்துல் கரீம்னு ஒரு காரணம் வச்சுங்க, அவரை கரீமை போய் நம்ம கூப்பிடுறோம்னா ரிம்கா ரிம் ரிம்கா ரிம்னு கூப்பிட்டா என்ன செய்வார் அவரு? நம்மளை பலாருன்னு அரைஞ்சிட்டு போயிடுவார். ஆனால் நமக்கு இவர்கள் என்ன செய்றாங்க? அல்லாஹ் போய் who Allah who who அல்லா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை வேடிக்கையாகவும் கேலியாகவும் பேசுவதை போல சத்தமாக உட்கார்ந்து கொண்டு மைக்கை போட்டு கத்துறதை பார்க்குறோம். நாம கேட்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த பள்ளியில் அமர்ந்து கொண்டு இப்படிலாம் சத்தம் போட்டாங்க? அவரோடு அமர்ந்து உட்கார்ந்து சத்தம் போட்ட சஹாபாக்கள் யாரு?
யாராவது சொல்ல முடியுமா? அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தராத ஒன்றை நீங்கள் மார்க்கமாக்கினால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு சமமானவர்கள் ஆகிறீர்களா? அல்ல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி தந்திருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்வின் தூதர் இது நன்மை கிடைக்கும் என்று என்ன செய்றாங்க? மக்களை ஏமாற்றுகிறார்கள். பொதுவாகவே அஜர்த்துமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நல்லா தெரியும் இது மார்க்கத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன செய்வாங்க? ரிசுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருது என்பதை நம்ப மாட்டாங்க. நம்ம இங்க இங்க இருக்கக்கூடிய தலைவர்களையும் முத்தவல்லிகளையும் சரி கட்டினாதான் நமக்கு வேலையில நிலைச்சிருக்க முடியும். அதனால நமக்கு வேலை வேண்டும், நாம் இருந்தால்தான் இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் சில நூதனங்களை புகுத்தி அதை தான் மட்டும் செய்யக்கூடிய அடிப்படையில் அந்த அமைப்புகளை ஏற்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த ராத்திபுங்கிறது. இது அல்லாஹ்வின் தூதர் காட்டி தரல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. அல்லாஹ் நினைவு கூறுன்னு சொன்னா எல்லா நேரமும் அல்லாஹுவை நினைவு கூற சொல்றான் அல்லாஹ். நீங்கள் என்ன செய்ய, வியாபாரம் செய்றீங்க, அந்த வியாபாரத்தில் ஒருவனை ஏமாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். நாளை அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவான் என்று என்ன செய்யுங்க, அல்லாஹ் நினைவு கூர்ந்தவர்களால் அந்த தவறிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நலவு நடக்கிறது, நன்மை கிடைக்கிறது, அதிகமான லாபம் கிடைக்கிறது, பொருளாதாரம் அதிகமாக இருக்கிறது, நல்ல ஊதியம் கிடைக்கிறது, நல்ல வேலை கிடைத்திருக்குன்னு சொன்னா அந்த நேரத்தில் இது அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான்னு சொல்ல அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். இப்ப எல்லா நிலையிலும் ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? அல்லாஹுவை நினைவு கூறணும். ஆனால் அல்லாஹுவை நினைவு கூறு என்றது பேரில் அல்லாஹ்வின் தூதர் சொல்லாதவற்றையெல்லாம் இன்றைக்கு அல்லாஹுவை நினைவு கூறுகிறோம், அல்லாஹுவை நினைவு கூறுகிறோம் சொல்லிட்டு மக்கள் ஒன்று கூடி உட்கார்ந்து கத்துவதை பார்க்கிறோம், சத்தமிடுவதை பார்க்கிறோம். இது அல்லாஹ்வின் தூதர் சொல்லி கொடுத்தாங்களா? அல்லாஹ் எவ்வளவு தெளிவாக சொல்றான். அல்லாஹ்வின் தூதர் அவர் அல்லாஹ் என்ன செய்த மார்க்கத்தை இன்றைக்கு முழுமைப்படுத்தி விட்டான். இதுதான் உங்களுடைய அருள், இதைதான் உங்களுடைய மார்க்கமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான் சொல்றானே. அப்ப நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் இருக்கிறீர்களா அல்லது நீங்களாக ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்களா? அதை தெளிவாக சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போயிடும். இது எங்களுடைய மார்க்கம், இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் இதை பேசுவதற்கோ விமர்சிப்பதற்கோ எந்த காரணமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் இறக்கி வைத்த வேத வசனத்திற்கு முரணாக என்ன செய்றீங்க? அல்லாஹ் முழுமைப்படுத்திய இந்த மார்க்கத்திலே புதுமையை புகுத்துவதை பார்க்கணும். இது மட்டும் இல்லை, நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும் இஸ்லாத்தை தான் பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனிதன் தவறு செய்வான், இயல்பு அதுல தவறு, அது என்ன செய்யுது? அல்லாஹ் அந்த இயல்புல தான் படைத்திருக்கான். ஃபலா ஃபலா தசக்கு அன்ஃபுசக்கும் அல்லாஹ் சொல்றான், அது தவறு தன்னை தங்களை தாங்களே என்ன செய்யுங்க, தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீங்க தாயின் கருவறையில் இருந்த போதும் சரி, உங்களை நான் மண்ணில் படைத்த போதும் சரி, நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிவேன். உங்கள் நீங்கள் என்ன செஞ்சுக்காதீங்க, நான் பெரிய தூயவன், உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி தவறுகள் செய்யக்கூடியதா இருப்பான். ஆனாலும் அல்லாஹும் அல்லாஹும் தூதரும் ஒன்றை குறிப்பிட்டு இப்படித்தான் இந்த மார்க்கம் இருக்க வேண்டும் என்று வரையறுத்து வைத்துவிட்டு வைத்துவிட்டு சென்ற பின்பு அந்த மார்க்கத்திலே புதுமையை புகுத்தினால் இல்லாத ஒன்றை சொன்னால் அந்த நிலை நாளைக்கு எப்படி இருக்கும்? மோசமானதாக இருக்கும். அப்போ நாம் இந்த இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? சும்மா சாதாரண கணக்கில் எடுக்கக்கூடாது. இன்றைக்கு பார்க்கின்றோம், இது போன்று செய்யக்கூடியவர்களுக்கு பின்னால் நின்று மக்கள் தொழுவதை பார்க்கின்றோம்.
எப்படி இவர்களுக்கு பின்னால் தொழ முடியும்? அல்லாஹ்வும் தூதரும் காட்டித் தராத ஒன்றை புதிய மார்க்கத்தை இந்த ஏற்படுத்திக் கொள்ள இந்த இஸ்லாத்திலே புகுத்தக்கூடியவர்களுக்கு பின்னால் எப்படி நிற்க முடியும்? அல்லாஹ் இவர்களையே முதல்ல அங்கீகரிக்க மாட்டானே. அப்ப நாம கவனத்தில் எடுக்கணும். சாதாரணமாக கடந்து செல்வதல்ல. இது ஒன்று ஒரு விஷயம் அல்ல. நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாம் ஒரு பக்கம் நிற்கும், இவர்கள் ஒரு பக்கம் நிற்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாங்கு சொல்லணும்னு வச்சுங்களேன். பாங்கு எப்படி சொல்லணும்? எந்த செயலை துவங்கினாலும் அல்லாஹ்வின் பெயரால் துவங்கணும், பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த வழிமுறை இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்த காலத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற மற்ற சஹாபாக்களும் சொன்ன அந்த நோம்பின் வா அந்த பாங்கின் வாசகங்கள் ஹதீஸ்களில் பதியப்பட்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் எல்லா பகுதியும் சொல்லப்படுது. அதற்கு முன்னாடி போய் என்ன செய்றாங்க அப்படின்னா, இவர்கள் புதிதாக ஒரு வணக்கத்தை என்ன செய்றாங்க, ஏற்படுத்துகிறார்கள். என்ன, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மது சலா அப்படின்னு சொல்லி சலவாத் சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர் மேல. அல்லாஹ்வின் தூதர் சொல்ல சொன்னாங்களா? அல்லாஹ்வின் தூதர் எங்க சொல்ல சொன்னாங்களோ அங்க சொல்றது கிடையாது. பாங்கு சொல்றது முன்னாடி சலவாத். சரி, பாங்குக்கு அப்புறம் தான் அல்லாஹ்வின் தூதர் சலவாத் சொல்ல சொன்னாங்க. அல்லாஹ் பாங்கு பாங்கை கேட்டால் பாங்கு எப்படி சொல்லப்படுகிறதோ அதற்கு மறுமொழி சொல்லுங்கள். முடித்த பின்பு அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத், என் மீது சலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் எங்க சலவாத்து சொல்றாங்க? முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ல சொல்றாங்க. அதற்கு நேர் முரணாக அவர் என்ன செய்றாங்க? புதிய மார்க்கம் இது, அல்லாஹ்வின் தூதரும் அல்லாஹ்வின் தூதரும் சொல்லாத ஒரு மார்க்க வழிபாட்டு முறைகளை இவர்கள் என்ன செய்றாங்க, மக்களுக்கு படிப்பித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல பாங்கு தான் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, தொழுகை தொழுகை நடக்கும். தொழுகை இக்காமத்தை எப்படி சொல்லப்படும்? அல்லாஹ் சொல்றாங்க, பாங்க ரெண்டு ரெண்டா சொல்லுங்க, இக்காமத்தை ஒரு முறை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த வழிமுறை. அல்லாஹ்வின் அருள் அதுதான். இந்த மார்க்கத்தை தான் அல்லாஹ் பூரணப்படுத்தினான். ஆனா என்ன நடக்குது? பாங்கு எப்படி சொல்லப்படுதோ அது போலவே இக்காமத்தும் சொல்லப்படுதோ பார்க்கிறோம். இது யாருடைய வழிமுறை? அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் பூரணப்படுத்திய மார்க்கமா அல்லது நீங்களாக உருவாக்கிய மார்க்கமா? அப்போ இவற்றையெல்லாம் என்ன செய்யறோம்? நாம ரொம்ப சர்வ சர்வ சாதாரணமாக கடந்து போயிடுறோம். இதை விட மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, தர்காக்கள்ல போய் என்ன செய்றாங்க, அங்க போய் தங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறார்கள். எங்களுடைய தேவைகளை அங்கு கேட்கிறோம் என்று அங்கு போய் கையேந்தி நிற்பதை பார்க்கிறோம், சுஜூத் செய்வதை பார்க்கின்றோம். இதை யாரு அங்கீகரிக்கிறார் தெரியுமா? யாரை தங்களை ஆலிம்கள் என்று சொல்கிறார்களோ, அறிஞர்கள் என்று சொல்கிறார்களோ, நாங்கள் இந்த குரானையும் ஹதீஸையும் கரைத்து குடித்து விட்டோம், ஏழாண்டுகள் படித்து பட்டம் பெற்றிருக்கோம்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணும்? இங்கே வந்து சாஷ்டாங்கம் செய்வது அல்லாஹ்வும் தோறும் காட்டாத ஒரு வழிமுறை. அதை நீங்க செய்றீர்கள் தடுக்க வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் அதற்கு ரெண்டு ஃபாத்தியாவது என்ன செய்றாங்க, அதையும் ஆமோதிப்பதை பார்க்கணும். இதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய சப்பை கட்டு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, நீ என்ன செய்யுங்க, கபூர்களை ஜியாரத்து செய்யுங்கள். கபூர்ஸ்தானுக்கு போய் கபூர்களை, கபூர்கள்னா பொது மையவாடி, அது பன்மையான சொல். கபூர்கள் என்று அதுல குபு அந்த சொல்லு வருது அதுல, அந்த ஹதீஸ்ல. அப்ப அந்த கபூர் கபூர்களை நீங்கள் என்ன செய்யுங்க, போய் ஜியாரத்து செய்யுங்கள், சந்தியுங்கள். அது உங்களுடைய மரணத்தை என்ன செய்யும், நினைவு கூறத்து உங்களுக்கு வசதி வழி வழிவகுக்கும். நாளைக்கு நானும் இப்படித்தான் மரணிச்சு போவேன், இந்த மண்ணோடு மண்ணாக மக்கி போவேன் அப்படின்னு சொல்லி அந்த நினைவு வரும்போது இந்த உலகத்திலே நான் வாழ்வதற்கும் எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய அல்லாஹுக்கு நன்றி செலுத்திய ஒரு அடியானாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வர வேண்டும். நான் மரணித்து விடுவேன், இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழப்போவதில்லை, நிரந்தரமாக வாழப்போவதில்லை, என்றோ ஒரு நாள் இறைவன் எனக்கு மரணத்தை வைத்திருக்கின்றான், அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் என்னை மரணிக்கச் செய்வான், இதற்கு பின்பு மீண்டும் என்னை எழுப்புவான் என்ற அந்த அந்த பயம் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொன்னாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய தர்காக்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த பயம் வருமா? அந்த சாம்பிராணி புகையும் ஆணும் பெண்ணும் இரண்டரை கலந்து செல்வதும் அங்கே அங்கே நடக்கக்கூடிய கூத்துகளையும் கும்மாளங்களையும் பார்த்தா அது என்ன என்ன ஆட்டம் பாட்டம் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு இவையெல்லாம் இஸ்லாம் என்று முஸ்லீம்களால் செய்யப்படுது செய்யப்படுது, இவையெல்லாம் நன்மை என்று செய்யப்படுது. ஒரு தவறு இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு திருட்டு, அந்த திருட்டை ஒருத்தன் செஞ்சா கூட அவனுக்கு தெரியும் இது பாவம். வேற ஒரு தவறு அவன் செய்யறான்னா அவனுக்கு தெரியும் இது பாவம், நான் பாவத்தை தான் செய்கிறேன் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அவன் என்றோ ஒரு நாள் அதிலிருந்து திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கமாக மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தி செய்ய வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இது ஒரு நாள் என்ன செய்ய திருந்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்? இது நன்மை தானே செஞ்சுட்டு இருக்கோம். தர்காவில் போய் பத்தியை கொளுத்தி வச்சு பாத்தியா ஓதுனா நன்மை என்று நினைக்கிறோம். இது போன்ற பாங்குக்கு முன்னாடி ஒரு துவா சொன்னா நன்மை நினைக்கிறோம். வியாழக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் உட்கார்ந்து பள்ளியாசல்ல திக்ரு செய்கிறேன்னு பேரில் ஆஹா ஊண்டு கத்துனா நன்மை நினைக்கிறோம். இவையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவங்களாக பதிய வைக்கப்படும். இதை பாவத்தை செய்ததோடு மட்டும் இல்லாமல் பாவத்திற்கான வழிவகுத்தவர்களுக்கு அல்லாஹ் ரெண்டு தண்டனை அப்படின்னு சொல்றான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் முழுமையப்படுத்தி அந்த மார்க்கத்தில் இருக்கணும். எதா இருந்தாலும் சரிதான், எந்த உங்களுடைய சிறிய விஷயமாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வின் தூதர் எதையுமே சொல்லிக் கொடுக்காம போல. ஒரு மனிதன் ஆக இலக்காரமாக நினைக்கக்கூடிய அந்த மலம் ஜலமம் கழிக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு மனிதன் தன்னுடைய திருமண வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், கல்வியை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும், இப்படி எல்லாவற்றையுமே என்ன செய்யணும், தன்னுடைய குடும்பத்தார்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு பகுதியையும் அல்லாஹ்வின் தூதர் விடவே இல்லை. அல்லாஹ் தூதர் அவர்கள் இந்த மக்களுக்கு எதையும் விட்டு விட்டு சென்றால்தான் என்ன செய்யலாம், நம்மளா ஒரு புதிய வழிமுறையை ஏற்படுத்திக்கணும் வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒன்றுமே அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் அவர்கள் இது இல்லைன்னு சொல்லாத அளவிற்கு எல்லாவற்றிற்கும் முன்னுதாரணமாகவும் அதற்கான செய்திகளை மக்களுக்கு மத்தியில் சொல்லிட்டும் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் இந்த வசனத்தை எதற்கு இறக்கினான் அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாமே நினைச்சிடுவோம் எல்லாமே இஸ்லாம் தான், எல்லாரும் முஸ்லீம்கள் தான் நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் அந்த கணக்கில் பார்க்க மாட்டான். என்னுடைய மார்க்கத்தை யார் பின்பற்றினார், அவர் பெயர் எப்படி இருந்தாலும் சரிதான், அப்துல்லான் இருந்தாலும் சரிதான், அப்துல் ரஹ்மான் இருந்தாலும் சரிதான். ஒரு ஆள் என்ன செய்கிறார், இஸ்லாத்தில் இந்த அரபி மொழியில் அல்லாத தமிழ் பெயரை வைத்திருக்கிறார்.
தமிழ் அன்பன் ஒரு பேர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் என்ன செய்யறார்? அல்லாஹுக்கு இணை வைக்காம இருக்கிறார். அல்லாஹுக்கு சொன்ன சட்டத்திட்டங்களை அப்படியே பின்பற்றுகிறார். அல்லாஹ் இறக்கி வைத்த மார்க்கத்தையும் தூதர் கொடுத்த அந்த மார்க்கத்தையும் தான் வாழ்க்கையில் பின்பற்றுகிறார். இப்போ அவருக்கு பேர் சரியில்லைன்னு சொல்லி தமிழில் பேர் இருந்து சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான்? அவரை நரகத்தில் தூக்கி போட்டுருவானா? போட மாட்டான். அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அவர் எனக்கு கட்டுப்பட்டார், அதான் முக்கியம். அதனால தான் என்ன செய்யணும், நம்ம இந்த இந்த இப்ராஹிம் நபி அவர்களை நினைவு கூறுவது எதற்காக நினைவு கூறுகிறோம்? இப்ராஹிம் நபி அவர்கள் தான் ஏகத்துவத்தின் தந்தை. ஏகத்துவத்திற்காக எதையும் செய்வதற்கு என்ன செஞ்சாரு? தயாரா இருந்தார். நல்லா அதான் சொல்லி காட்டுவான். இதித்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹும். நல்லா சொல்றான். இப்ராஹிமுக்கு நாம் சில சோதனைகளை வைத்தோம், அவர் எல்லா சோதனைகளிலும் என்ன செஞ்சாரு? வெற்றி பெற்றார். அடுத்து அல்லாஹ் அவரை பத்தி சொல்லி காட்டுகின்றான். இது கால ரப்புஹு, இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம்க்கு அல்லாஹ் சொன்னா, இப்ராஹிமே நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொன்னான். வகால அஸ்லிம் துலி ரப்பில் ஆலமீன். அவர் சொன்னார், நான் என்ன செஞ்சேன்? அகில உலகங்களின் அதிபதியாகிய ஆகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டேன்னு சொன்னார். அப்ப கட்டுப்படுவது என்பது என்ன? அல்லாஹ் எதை மார்க்கமாக்கினானோ அதை பின்பற்றுவதுதான் கட்டுப்படுவது என்பது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எதை மார்க்கம் என்று சொன்னார்களோ அதை பின்பற்றுவதுதான் அல்லாஹுக்கு கட்டுப்படுவது. கட்டுப்படக்கூடியவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்? நாளைக்கு சொர்க்கம் இருக்கு. அல்லாஹுக்கு அஞ்சி, அல்லாஹுக்கு பயந்து, அல்லாஹ்வின் மீது விருப்பம் கொண்டு, ஆசை கொண்டு, அல்லாஹ்வின் மீது உள்ள விருப்பத்தினால் இந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கும். அப்படி நடந்தால்தான் நாளைக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்றான். இவர்களாக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் இப்போ நம்ம போனோம் அப்படின்னா அல்லாஹ் நாளைக்கு கே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்போ நான் உனக்கு தூதரை அனுப்பினேன், நான் தூதர் அனுப்பாத என்னுடைய தூதரை பற்றி அறியாமல் நீ இல்லை. நாளைக்கு மண்ணறையில் வைக்கப்பட்டவுடன் கேட்க கேட்கப்படக்கூடிய கேள்வியில் எதுவும் ஒன்று, உன் இறைவன் யார், உன் மார்க்கம் எது, உன்னுடைய தூதர் யார் என்ற கேள்வி கேட்கப்படும். அப்ப சொல்ல முடியுமா? நான் தூதருக்கு மாறு செய்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த நான் என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல முடியுமா? அங்கு அதை சொன்னால்தான் வெற்றி. இந்த உலகத்தில் யார் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றி வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வின் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி. அப்ப அல்லாஹ்வின் தூதருக்கும் நேர்முரணாக இருக்கக்கூடிய இந்த மதுஹபுவாதிகள், இந்த சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள், பள்ளியிலே அல்லாஹ்வின் நினைவு கூறுகிற திக்ரு செய்யக்கூடியவர்கள், தர்காவிலே போய் வணக்க வழிபாடுகளை புரியக்கூடியவர்கள், அங்கு போய் மௌலித் ஓதக்கூடியவர்கள், அங்கு வரக்கூடியவர்களுக்கு பாத்தி பாத்தியா ஓதி சீரணி வழங்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் என்ன நிலையில் நாளைக்கு அல்லாஹ்ட்ட நிற்பாங்க அப்படிங்கிறத பாருங்க. அவர்களுக்கு பின்னால் நாமும் இருந்தால் நம்முடைய நிலை என்னவாகும் என்பதை பாருங்கள். அல்லாஹ் வந்து மற்ற ஊர்களை விட இந்த ஊர் ரொம்ப என்ன இணை வைப்பின் உச்சத்துக்கு போகுது. எந்த எந்த இப்ராஹிம் நபி அவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான்? எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சொல்றான், நினைவு கூறுறான் குர்ஆன்ல. ஆனால் ஒரே ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை இந்த ஒட்டுமொத்த சமூகமும் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த குர்பானி என்ற வணக்க வழிபாடு என்ன செஞ்சான் அல்லாஹ் இந்த மக்களுக்கு ஆக்கி வைத்தான். ஏகத்துவத்தை எந்த மாதத்திலே நினைவு கூற வேண்டுமோ, ஏகத்துவத்திற்காக தியாகம் செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூற வேண்டுமோ, அவருடைய தியாகத்தை போன்று நாமும் செய்கிறோம் என்று செய்ய நினைக்கின்றோமோ, அதே மாதத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த தர்காவில் போய் நிற்கக்கூடியது பார்க்குறோம் மக்கள். அப்போ இதை வந்து என்ன செய்யணும், நம்ம இந்த மக்களுக்கு மத்தியில் போய் பேசணும், மக்கள்கிட்ட சொல்ல வேண்டும், நீங்கள் அசத்தியத்தில் இருக்கிறீர்கள், அல்லாஹ்வின் மார்க்கம் இதை சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதர் எந்த தர்காவிலையும் போய் ஃபாத்தியா ஓதல, எந்த வழிபாட்டு தலத்திலையும் என்ன செய்யல, இது போல விளக்கரிக்கவில்லை, பாத்தியா ஓதி பூவந்தி சீனிலாம் கொடுக்கல, தப்ரு கொடுக்கல. அல்லாஹ்வினுடைய வழிமுறை, அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறை இது இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கமும் இது இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வின் தூதரோடு பூரணப்படுத்தி விட்டான். அதற்கு பின்பு யார் எதை செய்தாலும் அது இஸ்லாம் இல்லை, அவர்களுடைய வழிமுறை என்று மக்களுக்கு மத்தியில் சொல்லணும். அவருடைய வழிமுறையை பின்பற்றினால் ஒருபோதும் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்ற செய்தியை சொல்லணும். ஆனால் என்ன நம்ம என்ன செய்யறதில்ல, நாம ஏதோ இஸ்லாத்தில் இருக்கிறோம், நமக்கு ஓரளவு விளங்கிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், உங்களில் ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் யாமுரூன பில் மஅரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவட்டும் தீமையை தடுக்கட்டும், அவர்கள் தான் உங்களில் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்போ நாம் என்ன செய்யறது, அந்த பணியை செய்வதில்லை. மக்கள் நம்மளுடைய நம்முடைய அண்ணன் அங்கே இருக்கார், நம்மளுடைய தம்பி இருக்கார், மாமா இருக்கார், மச்சான் இருக்கார், சின்னத்தா பெரியத்தா அப்படின்னு உறவுகள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். நம்ம போய் அவர்கள் என்ன செய்யணும், நேர் வழி நம்ம கொடுக்க முடியாது. அது அல்லாஹ்வின் புறத்தில் யார் அல்லாஹுக்கு அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவரே நேர்வழி செலுத்துவான். ஆனால் நம் மீது உள்ள கடமை என்ன, இவையெல்லாம் தவறு என்று அந்த மக்களுக்கு மத்தியில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய சகோதரருக்கு சொல்லணும், நாம் நம்முடைய சகோதரருக்கு சொல்லணும், பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த பணி நம் மீது சுமத்தப்பட்ட பணி. நாம் என்ன செய்யறதில்ல, சர்வ சாதாரண இவையெல்லாம் ஏதோ சாதாரண விஷயம் போல இருக்கு, நடந்தா நடந்துட்டு போகுது, நாம தான் நேர்வழிக்கு வந்துட்டோமே, நம்ம தான் சத்தியத்தில் இருக்கிறோமே. அசத்தியத்தில் யார் இருந்தால் நமக்கு என்ன நினைக்கிறோம், யாரையும் சத்தியத்தில் நம்ம நம்ம என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. ஆனால் அல்லாஹ்வின் வழி இதுதான் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, நபியே நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ்வின் வழிதான் நேர்வழி என்று. அப்ப இவங்க செய்யறதெல்லாம் அல்லாஹ்வின் வழியா, அல்லாஹ்வின் தூதருடைய வழியா? இவற்றையெல்லாம் என்ன செய்யணும், ஒரு குணம் அசை போட வேண்டும். இதை மக்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும். நம்முடைய உறவுகளை சொந்தங்களை எல்லாம் அந்த தவறான வழியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா மக்கள் எல்லாம் நன்மை நினைச்சு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மண் நன்மை இல்லை என்ற செய்தி அவர்கிட்ட சொல்லணும். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நாம் குற்றம் பிடிக்கப்படுவோம் என்பதை நாம் நினைச்சிருக்கோம். நம்ம தான் தொழுகிறோமே, நம்ம தான் நோன்பு வைக்கிறோமே, தர்மம் செய்கின்றோமே, இந்த பணியை யாராவது பார்த்துக்குவாங்க, இதற்காக நாளை அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். உனக்கு கிடைத்த செய்தியை நீ சொன்னாயா? உன்னுடைய உறவுகளுக்கு இந்த மார்க்கத்தை சொன்னாயா? நீ சொன்னால் கேட்கக்கூடிய நிலையில் உன்னிடத்திலே உன் உன் மூலமாக உதவி பெறக்கூடிய மக்களுக்கு நீ இதை சொன்னாயா? உன் பொருளாதாரத்தில் காலத்தை கழிக்கக்கூடிய, வாழ்வாதாரத்தை கழிக்கக்கூடிய இந்த மக்கள்கிட்ட நீ சொன்னியா? உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ போதித்தாயா? இப்ராஹிம் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், இப்ராஹிம் நபி என்ன செய்றாரு?
அவர்கள் தொழுகை தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏவியவராக இருந்தார் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அவர் பிரார்த்தனை கூட எப்படி இருந்துச்சு? அவர் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னார். நான் செய்யக்கூடிய பிரார்த்தனை செய்யறமா இல்லையா, அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்க இறைவான்னு ஒரு பிரார்த்தனை செஞ்சார். எப்படி? நான் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையை இறைவா என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள் என்று பிரார்த்தனை செய்தார். அப்போ நாம் என்ன செய்யறதில்ல, மக்களுக்கு மத்தியில் சத்தியத்தை பேசுவதில்லை, வெக்கப்படுறோம். பேசித்தான் ஆக வேண்டும், பேசவில்லை என்றால் நாளை குற்றம் பிடிப்போம். இது போன்ற அநியாயங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னால் இன்னைக்கு நடக்கும்போது அந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் அதற்கு பொறுப்பாளியாகவும், ஒவ்வொருவரும் யாரோ ஒரு நபரையாவது சந்திச்சு இந்த செய்தி என்ன சொல்லணும், செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது போன்ற நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாகவும் பாவத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹும் இறக்கி வைத்த மார்க்கம்தான் நேர்வழி. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டான். அதற்கு பின்பு யார் இந்த எந்த ஒன்றை மார்க்கத்தில் புகுத்தினாலும் அது வழிகேடாகும். அந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்ற எச்சரிக்கை எனக்கும் உங்களுக்கும் செய்தவனாக உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.